ஓகேவா?
ஹாய் மக்களே, welcome to bait and wait channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பண்ண போறோம்னா, இந்த பிளாஸ்டிக் பாட்டில் நம்ம பத்து ரூபாய்க்கு வாங்கி குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம விரால் மீன் பிடிக்கிறதுக்கான தூண்டி எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வில்லேஜில் இருக்கவங்களாம் இந்த தூண்டி ஆல்ரெடி செஞ்சு இப்போ பழக்கப்பட்டிருப்பீங்க. பட் தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன பத்து ரூபா பாட்டில், மேக்ஸிமம் இந்த செவன் அப் பாட்டில் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம விரால் மீன் பிடிக்கும் போது தண்ணிக்குள்ள வெள்ளை கலரில் தான் அதிக வாட்டர் பாட்டில் இருக்கும். ஸோ தெரியாது. இந்த பாட்டில் வந்து நீல கலரில் இருக்கிறதால மீன் கிடைச்சதுன்னா அது கொஞ்சம் ரொட்டேஷன் ஆகும். ஸோ தூரத்துலேருந்து பார்த்தா கூட நமக்கு இது இண்டிகேட் பண்ணுறது சூப்பரான ஒரு இதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாட்டிலை ட்ரை பண்ணுங்க. இந்த விரால் மீன் பிடிக்கிறதுக்கான தூண்டி செய்யறது, பாட்டில் தூண்டி செய்யறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோம்னா, முதல்ல ஒரு பாட்டில் தேவை. ஸோ அதுக்கப்புறம் நரம்பு, ஒரு ஸ்ட்ராங்கான நரம்பு தேவை. ஏன்னா விரால் மீன்ன்றது கொஞ்சம் வலுவாக இழுக்கும். ஸோ நீங்கள் லேசான நரம்புலாம் போட்டிங்கன்னா பிச்சுட்டு கண்டிப்பாக போயிடும். ஸோ நான் வந்து ஃபைபரில் இருக்கிற நரம்பு தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு விரால் மீன் பிடிக்கிற மாதிரி ஒரு பெரிய முள், நான் ஆக்சுவலாக காட்டுறேன் பாருங்க, எல்லாமே பெருசாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சைஸில் நம்ம வச்சுக்கிட்டோம்னா தான் விரால் மீன் நல்லா நம்ம ஒரு டைம் மாட்டுச்சுன்னா அதை விட்டு போக முடியாது. அந்த மாதிரி ஒரு முள் ஒரு பாக்ஸே வச்சுருக்கேன் நான். ஸோ இந்த மாதிரி வச்சுங்க. ஸோ தேவையானது முள், நரம்பு, பாட்டில், இது மூணு தான் தேவை. ஸோ இது மூணு இருந்தாலே போதும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ சைஸ் கூட நம்ம விரால் மீன் ஈஸியாக பிடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். அதிகமாக நீங்கள் செலவு பண்ணலாம் தேவைப்படாது. இந்த முள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா வரும், இந்த நரம்பு வந்து ஒரு பத்து ரூபா வரும், இந்த பாட்டில் ஃப்ரீ தான். ஸோ ஒரு இருபது ரூபாயிலேயே நீங்கள் ஒரு விரால் மீன் பிடிக்கிறதுக்கான தூண்டிக்கான தேவை தேவையான பொருட்களை வாங்கிடலாம். ஸோ இப்போ நம்ம இந்த தூண்டி எப்படி கட்டலான்றதை மேற்கொண்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நரம்பு எடுத்துக்கணும். நரம்பு எடுத்து ஸோ ஒரு நரம்பு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நரம்பு எடுத்து இந்த பா வாட்டர் பாட்டிலையும் நம்ம வந்து முதல்ல கட்டிடணும். ஒரு இந்த அளவுக்கு ஒரு லென்த் விட்டுக்கோங்க பாட்டில் இருந்து. அப்போ தான் அந்த மீன் வந்து நம்ம இந்த பாட்டில் போடும்போது மீன் வந்து கொஞ்சம் இப்படி ரொட்டேஷன் டைப்பில் கொஞ்சம் ஓடுறதுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் நம்ம விடணும். ஸோ இந்த அளவுக்கு தான் விடணும். அதுக்கு மேலேயும் விடக்கூடாது, அதுக்கு ஷார்ட்டாகவும் விடக்கூடாது. நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க.
இந்த மாதிரி கட்டிக்கோங்க. ரொம்ப பெருசாக நம்ம நரம்பு வந்து ஏரியை பொறுத்து மாறுபடும். நம்ம ஏரிக்குள்ளே இறங்கி போடுறோம்னா ரொம்ப ஷார்ட்டாகவே நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம எதுலையாச்சும் இந்த இந்த லாஸ்ட்டில் இருக்க முனையை வந்து நம்ம ஏதாவது ஒரு இதில் கட்டி வச்சுக்கலாம். இதில் முள்ளை கட்டி அந்த சின்ன மீன் இதில் கோர்த்து போட்டு நம்ம வெறா மீனுக்கு போட்டுடலாம். இதில் ரொம்ப பெரிய ஏரியா அப்படிங்கும் போது நம்ம நரம்பு லென்த்தாக வச்சுக்கிட்டு இதை நம்ம தூக்கி கூட போட்டுட்டு நம்ம வெளியில் கையில் எங்கேயோ வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் கட்டி விட்டுக்கலாம். ஸோ இவ்வளோதான். இதில் வந்து இப்போ முள்ளை கட்ட போகிறோம். முள்ளெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கட்டணும். முள்ளெல்லாம் நீங்கள் ரொம்ப வீக்காக கட்டினீங்கன்னா கண்டிப்பாக பிச்சுட்டு தான் ஓடும். ஏன்னா அந்த மீன் வந்து அவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கும். நார்மலான முள்ளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வச்சு நம்ம நல்லா டைட்டாக கட்ட முடியும். பட் இதில் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும் முள். கேமரா பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லா டைட்டாக கட்டினா தான் தாங்கும், இல்லைன்னா பிச்சுக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முடிச்சுக்கு ஒரு ரெண்டு மூணு முடிச்சு சேர்த்தே போகிறது நல்லது. எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கட்டுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பாதுகாப்பு. பாருங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியிருக்குன்னு, நல்லா கட்டியிருக்கேன். ஸோ இதோட வேலை மேக்ஸிமம் முடிஞ்சிருச்சு. முள்ளு கட்டிட்டோம். ஸோ மீன் ஓடுற அளவுக்கு கொஞ்சம் கேப் போட்டு கட்டியிருக்கோம். ஸோ இந்த எண்டை வந்து நம்ம ஆப்போசிட்டில் கட்டிக்கலாம். இவ்வளோதான் இதோட சிம்பிளான வேலை. ஸோ விரால் மீன் பிடிக்கிறதுக்கு நம்ம நாலாயிரரூவா ஐயாயிரரூவா கொடுத்து ராடட் ரீலையும் பயன்படுத்தி ஃப்ராக் போட்டும் வாங்க பிடிக்கலாம். வேறு இருபது ரூபா செலவு பண்ணி இந்த மாதிரி கட்டியும் பிடிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வெறா மீன் பிடிக்கிறேன், இந்த மாதிரி பாட்டில் தூண்டி போட்டு வெறா மீன் பிடிக்கிறத இன்னும் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.